எங்கள் சோழ மண்ணிலே வந்த இன்ப வெள்ளமே.
வெளியானது கருத்து கணிப்பு. தட்டி தூக்கும் பாஜக கூட்டணி, தரை மட்ட தோல்வியை தழுவும் திமுக கூட்டணி. யார் கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டது? ரங்கராஜ் பாண்டே. இந்த கருத்து கணிப்பை நம்புகின்றீர்களா? நான் நம்புகின்றேன். ஏன் நம்புறீங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அதில் ஒரு நேர்மை இருப்பது போல நான் நினைக்கிறேன். ஏன்னா பல கருத்து கணிப்புகளை நம்ம பார்த்துருக்குறோம், நானும் பார்த்துருக்குறேன். ஆனால் அந்த கருத்து கணிப்பை பத்து நாள் வச்சுக்கிட்டு ஓட்டுவாங்க. முதல் நாள் இன்ட்ரோடக்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளப்பறையாக இருக்கும். தமிழ்நாடு முழுவதும் போயிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கிராமத்தை கூட நாங்கள் விடலை அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கிய நகரங்களில் பொட்டி வச்சோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா வயதினரிடத்திலும் தனித்தனியாக கேள்வியை கேட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பலதரப்பட்ட கேள்விகளை கேட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. தொழில்நுட்ப ரீதியில் இந்த கருத்து கணிப்புகளை அலசி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பல அரசியல் விமர்சகர்களையும் அரசியல் ஆளுமைகளையும் அரசியல் வியூக வகுப்பாளர்களையும் தேர்தல் கருத்து கணிப்பாளர்களையும் வச்சு இந்த தேர்தல் கருத்து கணிப்பை அலசி ஆராய்ந்து இந்த முடிவை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுடைய கருத்து கணிப்பினுடைய சாம்பிள் என்பது லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள். அதனால இந்த கருத்து கணிப்பு மட்டும்தான் நிஜமாக போகுது. குறுகிய காலத்திலே எடுத்திருப்பதனால இந்த கருத்து கணிப்பு இன்னைக்கு என்ன மக்கள் மனநிலை இருக்குதோ அதை வெளிப்படுத்துகிறது அப்படின்னு ஒரு நாள் முழுவதும் கருத்து கணிப்பு எடுத்ததையே வந்து பார்த்தீங்கன்னா அலப்பறை பண்ணிட்டு இருப்பாங்க. அதிலே நமக்கு சோர்வு வந்துவிடும். இதை நம்புறதா இல்லையே என்ற சந்தேகம் நமக்கு வந்துடும். ஆனால் ரங்கராஜ் பாண்டேவை பொறுத்த வரைக்கும் கருத்து கணிப்பை ஒரே நாளில் முடிச்சிடுறாரு. யார் வெற்றி பெற போறாங்க, யார் தோல்வி அடைய போறாங்க அப்படின்றதெல்லாம் முடிச்சிடுறாரு. அதனால நாளைக்கும் வெயிட் பண்ணி இந்த கருத்து கணிப்பை பார்க்கணுமா அப்படின்றது இல்லை. இரண்டாவது, தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் போய் சுற்றி சுழன்று கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லலை. நாற்பது தொகுதிக்கு தான் போயிருக்கிறோம், ஆனால் நான்கு மண்டலங்களையும் நாங்கள் கவர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்றார். ஒன்று தென் மண்டலம், இரண்டாவது கிழக்கு மண்டலம், மூன்றாவது வடக்கு மண்டலம், நான்காவது மேற்கு மண்டலம். இந்த நான்கு மண்டலங்களிலும் நாற்பது தொகுதிகளில் போயிட்டு நாங்கள் கருத்து கணிப்பு எடுத்திருக்கின்றோம். கருத்து கணிப்பு எடுக்கின்ற பொழுது எங்க ஊடகத்தை நாங்கள் காட்டிக்கல அப்படின்னு சொல்றார். அதன் மூலமாக மக்களை பொறுத்த வரைக்கும் ஊடகம் சார்ந்து பதிலளிக்க மாட்டாங்க, பொத்தாம் பொதுவாகவும் பதிலளிக்க மாட்டாங்க. உள்ளத்துல என்ன இருக்குதோ அதை சொல்லுவாங்க. அதையெல்லாம் தாண்டி மூவாயிரத்தி அறுபத்தஞ்சு சாம்பிள் தான் நாங்கள் எடுத்திருக்கிறோம் அப்படின்னு அடக்கத்துடன் வந்து குறைவான சாம்பிள் எடுத்தாலும் உள்ளதை உள்ளபடி கொண்டு வந்து சேர்க்கிறோம் அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து சொல்றாரு. ஸோ அதனால இதில் ஒரு நேர்மை இருப்பது போல எனக்கு தெரிகிறது. முதல்ல ரங்கராஜ் பாண்டே அவர்களை பொறுத்த வரைக்கும் எதை எதையோ பேசுறாரு, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆனால் முதல்ல முதல்வருடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆளுமையை பார்த்து தான் வாக்களிக்கிறாங்க.
அன்றைக்கு அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா, அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி, இப்படி ஆளுமையை பார்த்து தான் வாக்களிப்பதனால முதல்வருடைய செயல்பாடுகள் இப்போது இருக்கின்ற தருணத்தில் எவ்வளவு இருக்கிறது மக்களுடைய செல்வாக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி எட்டு சதவீதம் மோசம். இந்த முப்பத்தி எட்டு சதவீதம் மோசம் என்கின்ற போது பரவாயில்லைன்னு சொல்றாங்க தெரியுமா, அவங்களையும் நாம சேர்த்து கொள்ள வேண்டும். நம்ம முதல்வருடைய செயல்பாடு பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருந்தது என்று சொல்லிவிட்டு எழுபத்தைஞ்சு சதவீதம் பேர் அதிகபட்சமாக சொன்னாங்க. எப்போ? பதவியேற்கின்ற காலத்தில். ஆனால் இன்னைக்கு மோசமாப்பா அப்படின்னு முப்பத்தெட்டு சதவீதம் பேர் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தமிழகத்தை ஒரு முதலமைச்சராக ஆளுகின்றார் நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் இருக்கின்றார் அல்லவா. அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, முதலமைச்சரே பரவாயில்லப்பா, துணை முதலமைச்சர் நாற்பத்தஞ்சு சதவீதம் மோசமாக செயல்படுறாருப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு முதல்வருடைய செயல்பாடுக்கே கொஞ்சம் மக்கள் ஆதரவு இருக்குது. ஆனால் துணை முதலமைச்சருடைய செயல்பாடு மோசம் அப்படின்னு சொல்லிவிட்டு பாதிக்கும் மேற்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மோசம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இதுலேருந்து நாம் என்ன சொல்ல வரோன்னு கேட்டிங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முன்னிறுத்தி வாக்கு கேட்டிங்கன்னா நம்ம ஸ்டாலின் ஐயாவுடைய செல்வாக்குக்கு எவ்வளோ வாக்கு விழுமோ அதை விட குறைவான வாக்குகள் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முன்னிறுத்திங்கன்னா விழும். அது மட்டும் கிடையாது, முதல்வருடைய செயல்பாடு மோசம் என்பதற்கு ஏன் இவ்வளோ பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைச்சீங்கன்னா, கலைஞருடைய ஆட்சியில் அமைச்சர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். ஏம்பா தலைக்கு தலை ஆடுறாங்கப்பா, நம்ம கலைஞர் சொல் பேச்சை கேட்க மாட்றாங்கப்பா அப்படின்னு வந்து பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம் கலைஞர் ஆட்சியில். ஆனால் நம்ம முதலமைச்சர் அவர்கள் பதவி ஏற்றதிலிருந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த ஆட்சியை யார் வழி நடத்துகிறாங்க என்று சொல்லிட்டு, யாரு? முதல்வருடைய மருமகன் சபரீசன் அவர்கள்தான் நிழல் முதலமைச்சராக இருந்து இந்த ஆட்சியை வழி நடத்துகின்றார். இதெல்லாம் தான் அதிருப்திக்கு காரணம். அதனால தான் முதல்வருடைய செயல்பாடுகள் சுத்தம் மோசமையா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து நிற்குது. இரண்டாவது துர்கா ஸ்டாலின் அவர்கள், அவர் அரசாங்க விஷயங்களாக இருந்தாலும் சரி, அரசு நிகழ்ச்சிகளை தொடங்கி வைப்பதாக இருந்தாலும் சரி, கட்சி நிகழ்ச்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா நலத்திட்ட உதவிகளை வழங்குவதாக இருந்தாலும் சரி, நேரடி அரசியல் களத்தில் எதிர்கட்சியாக இருக்கின்ற போது தலை காட்டாத துர்கா ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு அமைச்சர் பெருமக்கள் துர்கா ஸ்டாலின் அவர்களை அழைத்து சென்று பல கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள செய்து பல நலத்திட்டங்களை வழங்குவதும் தொடங்கி வைப்பதுமாக இருக்கின்றார்கள். அதனால நிழல் முதலமைச்சராக துர்கா ஸ்டாலின் அவர்களும் இருக்கின்றார்கள். ஸோ தமிழகத்தில் ஒருத்தருக்கு ஓட்டு போட்டுட்டு நான்கு பேர் முடிவெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுதுதான் முதல்வருடைய செல்வாக்கு சரிந்து போய் விடுகிறது. அப்புறம் சட்டம் ஒழுங்கு, மக்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் சட்ட ஒழுங்கை பற்றி கவலைப்பட்டாங்களா எனக்கு தெரியல. ஆனால் இன்னைக்கு ஊருக்கு ஊரு ரவுடிசம், ஊருக்கு ஊரு கொள்ளை, ஊருக்கு ஊரு கொலை, ஸோ திமுக ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனால் அந்த நடவடிக்கை கடுமையாக இருக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கடுமையாக இல்லை. ஏன் கடுமையாக இல்லை அப்படின்னு பார்க்கின்ற பொழுது கட்சிக்காரனே தப்பு பண்ணுறான். அப்போ கட்சிக்காரனே தப்பு பண்ணுகின்ற போது அவன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கிறது? அரக்கோணத்தில் இருபது பெண்களை சீரழித்திருக்கின்றான் தெய்வ செயல் என்ற திமுக நிர்வாகி. அவனுடைய பதவியை பறித்து விட்டாலும் இன்னும் திமுகவில் தான் இருக்கிறான். ஆனால் அவனுக்காக அரசு வழக்கறிஞர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. ஸோ அப்போ குற்றவாளிகளை இந்த அரசாங்கமானது காப்பாற்றுகிறது கட்சிக்காரனா இருந்தா. அதனால தான் மக்களை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கா எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு ஐம்பத்தி மூன்று சதவீதம் பேர் மோசம் அப்படிங்கிறாங்க. அதனால இந்த ஆட்சி சட்டம் ஒழுங்கு அடிப்படையாக வைத்து வாக்களிப்பார்கள்னு கேட்டால் வாக்களிக்க மாட்டாங்க, மோசமாக இருக்குது அப்படின்னு வந்து மக்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். ரவுடிகள், கொலைகாரன், கொள்ளைக்காரன் இந்த மாதிரி சமூக விரோதிகளால் சட்டம் ஒழுங்கு கெடுவதை விட திமுக காரங்களால தான் அதிகமாக சட்டம் ஒழுங்கும் வளங்களும் நலங்களும் சுரண்டப்படுகிறது, மக்கள் மிரட்டப்படுகின்றார்கள் என்ற கருத்து இருப்பதனால தான் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக ஆட்சி காலத்திலும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை தான். ஆனால் அங்கே கட்சிக்காரங்க கையை காலை வச்சுக்கின்னு அடக்கி வாசிப்பார்கள். ஆனால் இங்கே கட்சிக்காரங்களுடைய அளப்பறையானது அதிகரித்து இருக்கிறது. அண்ணாமலை கூட இன்னைக்கு கூட ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு, போய் அவருடைய எக்ஸ் தளத்தில் பாருங்க எந்த அளவுக்கு கமிஷன் கேட்டு ஆட்கள்லாம் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் சட்டம் ஒழுங்கு சுத்தம் மோசம் அப்படின்னு. ரெண்டாவது, வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கின்றீர்களா அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது இன்னும் முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் வந்து வாக்குறுதியா நிறைவேற்றவே இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நூறு நலத்திட்டங்களை தொடங்குறாங்க, இல்லை நூறு வாக்குறுதியை நிறைவேற்றாங்கன்னா எல்லா மக்களும் ஏதாவது ஒரு வாக்குறுதி மூலமாக பலன் பெற்றிருப்பார்கள். அப்படி இருந்தாலும் வாக்குறுதி நிறைவேற்றவில்லை முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் அடித்து சொல்றாங்கன்னா அந்த வாக்குறுதிகள் முழுமையாக இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. இல்லைன்னா நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதி என்பது மக்களுக்கு இன்னும் முழு பலனை தரலை. அப்போ எங்கேயோ இடையில ஊழல் நடக்கிறது, இல்லை முழுமையான பலனை அனுபவிக்கும் முன்பாகவே அந்த வாக்குறுதி பலனளிக்காம இடையிலே நிறுத்தப்படுகிறது. மொத்தத்தில் நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதியின் மூலமாக மக்கள் பலன் அடையலை. பல பேர் பலன் அடையாத காரணத்தினால தான் நாலில் ஒரு பங்கு மக்களை பொறுத்த வரைக்கும் எங்கப்பா வாக்குறுதி நிறைவேற்றினாரு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்குது. முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் திமுக சரியா செயல்படலை. ஆனால் ஆளுங்கட்சியை சிறப்பாக செயல்பட வைக்கணும்னா எதிர்கட்சி தான் சிறப்பாக செயல்பட வைக்கணும். அந்த விதத்தில் எதிர்கட்சியாக இருந்து சிறப்பாக இந்த ஆட்சிக்கு நெருக்கடி கொடுத்ததா இருந்தாலும் சரி, சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்ததா இருந்தாலும் சரி, எந்த கட்சி அப்படின்னு பார்க்கும்போது ஏடிஎம்கேக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஐம்பத்தி மூன்று சதவீதம் பேர் ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். இதை வைத்து பார்க்கின்ற பொழுது இன்னும் அதிமுக மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது.
நிச்சயமாக திமுகவுக்கு மாற்று அதிமுக தான் அப்படின்னு மக்கள் நினைக்கின்றார்கள். இரண்டாவது, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பிரச்சனையை மொத்தமாக அதிமுக எடுத்து பேசலனாலும் ஓரளவுக்கு பேசுறாங்கன்னா அது அதிமுக காரங்க தான் அப்படின்னு பாதிக்கும் மேற்பட்டவர்கள் நம்புகின்றார்கள். ஐம்பத்தி மூன்று சதவீதம் பேர் ஏடிஎம்கே தான் வந்து எதிர்கட்சியாக சிறப்பாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. சரி, எடப்பாடியினுடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய செயல்பாடுகள் ஜீரோ. ஆனால் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஒம்பது சதவீதம் பேர் சிறப்பாக செயல்படுகின்றார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கட்சிக்காரங்களை விட்டு போராட்டம் நடத்துவது, கட்சிக்காரங்களை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியின் இடத்துல கோரிக்கை வைப்பது, மக்களுடைய பிரச்சனையை ஆளுங்கட்சிக்கு கொண்டு செல்வது, இப்படி சில வேலைகளை அதிமுகவுடைய நிர்வாகிகள் செய்வதனால எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவராக இருந்து சிறப்பாக செயல்படுறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாற்பத்தி ஒன்பது சதவீதம் மக்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எதிர்கட்சி தலைவராக அவருடைய வேலையை சரியாக செய்யலை, அவருக்கு மார்க்கு ஜீரோ தான். உக்காந்த இடத்துல அவரு கதை பாடிட்டு இருக்கின்றாரு. எக்ஸ் தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கருத்தை பதிவிட்டு இருக்கின்றாரு. அரக்கோணத்தில் ஒரு மாணவிக்கும் இருபது பெண்களுக்கும் அநீதியை இழைத்திருப்பது யாரு? திமுக நிர்வாகி. களத்துக்கு வந்தாரா? போராட்டம் நடத்தினாரா? அந்த ஒத்த பொண்ணு ஆளுநர் மாளிகைக்கு ஓடுறது, பத்திரிகையாளரை சந்திப்பது, பேட்டி அளிப்பது, நீதிமன்றம் நீதிமன்றமாக ஏறுவது, இப்படியாவே இருக்குது. பொள்ளாச்சி விஷயத்தை விட பதினோரு பேர் அதிகமாக பாதிப்படைஞ்சிருக்காங்க. ஆனால் பொள்ளாச்சி விஷயத்தை எந்த அளவுக்கு திமுகவில் எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது கொண்டு சென்றார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி கொண்டு சென்றாரா? சுத்தம் மோசம். என்ன ஒன்று, அதிமுக நிர்வாகிகள் சோர்வடையாம மக்களுக்காக செயலாற்றுகின்றார்கள். அதனுடைய பெனிஃபிட்டை வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தத்தி அறுவடை செய்கிறார் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. சரி, அதிமுக பாஜக கூட்டணியை ஆதரிப்பீர்களா? ஆமாம், முப்பத்தி ஏழு சதவீதம் பேர் நாங்கள் ஆதரிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா திமுகவுடைய தவறுகள் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதனால தான் அதிமுக பாஜக கூட்டணியை ஆதரிக்கின்றார்கள். ஆதரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றவங்க முப்பத்தி எட்டு சதவீதம் பேர். இன்னும் கூட எதுக்காக ஆதரிக்கணும் சொல்லு அப்படின்னு சொல்றவங்க ஆதரிக்கிறேன் என்று சொல்றவங்களை விட ஒரு சதவீதம் அதிகமான பேர் தான் இருக்கிறாங்க. என்ன பண்றதுங்க? அதுக்கப்புறம் பாஜக அதிமுக கூட்டணிக்கு வாக்களிப்பீங்களா அப்படின்னு கேட்கின்ற பொழுது ஆமா வாக்களிப்போம் அப்படின்னு சொல்றவங்க முப்பத்தஞ்சு சதவீதம் பேர். வாக்களிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றவங்க நாற்பத்தோரு சதவீதம் பேர். சட்ட ஒழுங்கு சரியில்லை, வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை, ஆனாலும் நாங்க பாஜக அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டோம் என்று சொல்றவங்க நாற்பத்தோரு சதவீதம் பேர் இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வாங்கின வாக்கு சதவீதம் அளவுக்கு இன்னும் கூட மக்கள் அதிமுக பாஜக கூட்டணி மீது நம்பிக்கை வைக்கல.
அதற்கு பிறகு யார் முதலமைச்சரானா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லுகின்ற போது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகனா நல்லா இருக்கும் அப்படின்னு முப்பது சதவீதம் பேரும், இல்லை ஸ்டாலின் ஐயாவே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சதவீதம் பேர் அவரே வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறாங்க. நான்கே கால ஆண்டு ஆட்சிக்கு பிறகும் ஸ்டாலின் ஐயாவுக்கு இருபத்தெட்டு சதவீதம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சி காலத்தில் பல நல்ல விஷயங்களை செஞ்சார். மக்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் செஞ்சு முடிச்சார். அனுபவம் இல்லாதவர் என்னத்தை செய்ய போறாரு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் ஆட்சி கிடைக்கின்ற போது உண்மையாகவே வந்து திமுக ஆட்சியை விட சட்ட ஒழுங்கிலிருந்து அதே மாதிரி ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த வாக்குறுதி வரைக்கும் சிறப்பாக செஞ்சாங்க. அதே மாதிரி கொரோனாவை சரியாக கையாண்டார். கடனை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வாங்கலை. நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. ஆனால் திமுக ஆட்சி யார் முதலமைச்சர் என்ற குழப்பம் இருக்கின்ற காரணத்தினால இன்னைக்கு நான்கே கால் ஆண்டிலே வந்து முதலுடைய செல்வாக்கும் இல்லை திமுக ஓட்டு போடுவீங்களா இல்லை முதலமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் ஐயா வரலாமா அப்படின்னு சொல்லுகின்ற போது எடப்பாடியை விட கீழே வந்துட்டாரு அப்படின்னும் பொழுது நமக்கு வருத்தமாகத்தான் இருக்கிறது. இன்னும் தூக்கி நிறுத்த வேண்டும் என்றால் முதல்வருடைய செயல்பாடுகள் நம்பிக்கைக்குரியவையாக இருக்கணும். அதற்கு பிறகு இப்போ தேர்தல் நடந்தா யாருக்கு வாக்களிப்பீங்க அப்படின்னு கேட்கின்ற பொழுதுதான் திமுகவுக்கு முப்பத்தி நான்கு சதவீதமும் அதிமுகவுக்கு நாற்பத்தோரு சதவீதமும் மக்கள் வாக்களித்திருப்பதாக ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து சொல்றாருங்க. அதே மாதிரி தான் ஓட்டும், நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க இண்டிவிஜுவலாக அப்படின்னு சொல்லுகின்ற போது மக்கள் திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதம் பேரும் அதிமுகவுக்கு நாற்பத்தோரு சதவீதம் பேரும் வாக்களிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஒரு ஆளுங்கட்சி அதிரடியாக முப்பது சதவீதம் கீழே போயிருக்குது. அதே மாதிரி சென்ற தேர்தலையும் தொடர்ந்து பத்து தேர்தலும் தோல்வியடைந்திருக்கக்கூடிய அதிமுக கூட்டணியானது நாற்பத்தோரு சதவீதம் என்று சொல்லிட்டு திமுக விட பதினோரு சதவீதம் மேலே போயிருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி தட்டி தூக்குகிறது. திமுக கூட்டணியானது முப்பது சதவீதம் பெற்று தரைமட்ட தோல்வியை தழுவும் என்ற கருத்து கணிப்பு தான் வந்திருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த தோல்விக்கு திமுக காரங்களே வந்து காரணமாக அமைய போறாங்க. ஏன்னா சிறுபான்மையர்களும் தாழ்த்தப்பட்டவர்களும் திமுக பக்கம் முழுமையா நிற்கிறாங்க. modi என்ற பயத்தை காட்டி வச்சிருக்கிறது திமுக. அப்படி இருக்கும் பொழுது திமுக அதிரிபுதிரியாக வெற்றி பெற வேண்டும். ஆனாலும் கருத்து கணிப்புகள் முப்பது சதவீதம் தான் வந்திருக்குது, நாற்பத்தோரு சதவீதம் அதிமுக கூட்டணி. ஸோ இவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கின்ற பொழுது யாரால இந்த மாதிரியான வேறுபாடு வருது அப்படின்னு பார்க்கும்போது திமுக காரங்களால தான் வருது.
ஏன் தெரியுமா? திமுக பத்தாண்டு காலம் ஆட்சியில் இல்லை, பிறகு ஆட்சியை பிடிச்சது. பத்தாண்டு காலம் நம்ம கட்சிக்காக ஏகப்பட்டவையை நம்ம செலவு செய்திருக்கிறோம். அதனால் நம்ம ஆட்சி வந்ததுனால நாமளும் செலவு செய்ததை சம்பாரிச்சிடலாம், பல வேலைகளை செஞ்சு அப்படின்னு வந்து திமுக இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிக்காரனும் நினைச்சான். கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க வரைக்கும் கூட நினைச்சான். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட பேர் மட்டுமே இல்லை, ஒரு குறிப்பிட்ட மட்டத்தில் இருக்கிறவங்க மட்டுமே வந்து திமுக ஆட்சி வந்த பிறகு நல்லா சம்பாரிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கு கீழே இருக்கிறவங்க எதுவுமே சம்பாதிக்கல. செலவழித்த காசை கூட அவங்களால எடுக்கவே முடியல. பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க, டேய் திமுக ஆட்சிக்கு வந்தால் நீங்களே சுருட்டிட்டு போறீங்க, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சவங்க கட்சிக்காரங்களே இன்னைக்கு திமுகவுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா வாக்களிக்கின்ற நிலைக்கு வந்திருக்கின்றார்கள். இவனுங்களை இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் விட்டு வச்சிருந்தோம்னா நாம் பத்து பைசா சம்பாதிக்க முடியாது, இவனுங்க கோட்டீஸ்வரன் ஆயிடுவாங்க. இவங்க சம்பாதிக்கிறதுக்கு நாம ஏன் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரனே வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்ய மறுக்கிறான். திமுகவுக்கு எதிராகவே வாக்களிக்க துணிஞ்சிட்டான். அதுக்கான உதாரணம், நீங்கள் எந்த ஒரு மாநகராட்சி கூட்டமாக இருக்கலாம், எந்த ஒரு நகராட்சி கூட்டமாக இருக்கலாம், எந்த ஒரு ஊராட்சி கூட்டமாக இருக்கலாம், அந்த கூட்டத்தில் எல்லாம் திமுக கவுன்சிலர்களே போய் கலந்து கொள்கின்றார்களா என்று பாருங்க. யாருமே கலந்து கொள்ள மாட்டாங்க. எல்லாரும் எதிர்ப்பு தெரிவித்து எந்த கூட்டத்துக்கும் எந்த ஆலோசனைக்கும் போகவே மாட்டாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இல்லை ஒரு மட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சம்பாதிக்கிறீங்க, எங்களை கண்டுக்கவே மாட்டீங்க. எலெக்ஷன் வந்தால் நூறு இரநூறு கொடுத்துட்டு போவீங்க, கோட்டை குடிப்பீங்க, கோழி பிரியாணி குடிப்பீங்க, அவ்வளோதான். ஆனால் செலவழிச்சதை சம்பாதிக்கிறதுக்கான வழி என்ன பண்ணி கொடுத்தீங்க அப்படின்ற அதிருப்தி இருப்பதனால திமுக காரனே வந்து திமுக எதிராக களமிறங்கி இருப்பதனால இந்த தேர்தலில் திமுக தரைமட்டமாக தோல்வி அடையும் அப்படின்ற கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. ஸோ யாரை சரி கட்டுகின்றார்களோ இல்லையோ, திமுக காரனை சரி கட்டினாதான் திமுக வெற்றி பெறும். என்னங்க, அதிமுக கூட்டணி இப்படி எழுந்து வரும் என்று நான் நினைக்கவே இல்லை. பாஜகவுடன் வந்து கூட்டணி வைத்திருப்பதனால நாற்பத்தோரு சதவீதம் இன்னைக்கு எட்ஜ் எடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி தான் கூட்டணி வடிவத்துடன் இருக்கிறது, பதினான்கு கட்சிகள் ஒன்று சேர்ந்து. ஆனால் அதிமுக கூட்டணியில் இன்னும் யார் வர போறாங்கன்னே தெரியல. இப்பொழுதே நாற்பத்தோரு சதவீதம் அதிமுக கூட்டணி வாங்கும் என்றால் தட்டி தூக்குதா இல்லைங்களா? பதினான்கு பேர் கூட்டணியில் இருந்தாலும் முப்பது சதவீதம் தான் திமுக கூட்டணி வாங்குதுன்னா அது தரைமட்டமான தோல்வி தானுங்களே. அதை தான் நான் சொன்னேன். நன்றி நண்பர்களே.